Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணிக்கு மனோஜ் மேலேயும் விஜயா மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்குது. இந்த விஜயாத்தையோட பேச்சை கேட்டுக்கிட்டு மனோஜும் இத்தனை நாள் ஆனதுக்கப்புறமாவும் கோவமாக என்கிட்ட பேசாமே இருந்தா இனியும் சரிப்பட்டு வராது. மனோஜ் கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சரியான ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு ரோகிணி மனோஜ் கிட்ட பேச போகிறாங்க. மனோஜ் கிட்ட ரோகிணி கேள்வி கேட்குறாங்க. ஏன் மனோஜ், நான் தப்பு செஞ்சது உண்மை, எல்லார் முன்னாடியும் அதுக்காக மன்னிப்பு கேட்டுட்டேன். உன்னால் இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் உன் அம்மா கூட அப்பப்போ என்னை திட்டி அவமானப்படுத்துறதே அவங்களோட வேலையாக வச்சுருக்காங்க. நான் இப்போ கேட்குறேன் மனோஜ், மனசு மாறி என்னை ஏற்றுக்கிட்டு முன்ன மாதிரியே என்கிட்ட நல்லா பேசுவியா மாட்டியா? அப்படி நீ பேசலை நான் ஒரு முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும். எத்தனை நாள் தான் நீ மனசு மாறுவேன்னு உனக்காகவே காத்துட்ருக்க முடியும்? எனக்கு வேற வேலை இல்லை. இந்த வீட்டில் வேலை செஞ்சு உங்கள் அம்மாவோட மனசை மாற்ற நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ சொல்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோகிணி இப்படி பேசின உடனே மனோஜ் யோசிக்கிறாரு. ஒருவேளை ரோகிணி கோவப்பட்டுட்டு என் கூட வாழ மாட்டேன்னு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா, இல்லை வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டா அவ்வளவுதான், நானும் அம்மாவும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். என்ன செய்யன்னு தெரியலையே, ரோகிணி ரொம்ப கோவமாக பேசுகிறாளே அப்படின்னு மனோஜும் யோசிக்க ரோகிணி சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் பொறுமையாக இருப்பேன் மனோஜ். நீ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருந்த அப்புறம் நீ நினைக்காத அளவு பெரிய ஒரு விஷயத்த செஞ்சிருவேன். அப்புறம் நீ உன் அம்மான்னு வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். நான் வேணுமா வேண்டாமான்னு சீக்கிரமாக ஒரு முடிவெடுத்துட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போகிறாங்க. மனோஜ் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. ரோகிணி கிட்ட பேசி சப்போர்ட் பண்ணுறதா இல்லை அம்மா பேச்சை கேட்குறதான்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். இங்கே சீதா அருணோட கல்யாண விஷயத்தை பற்றி முத்துக்கிட்ட பேசணுன்னு மீனா வந்தாலே முத்து ரொம்ப கோவமாக பேசுகிறத இங்கே மீனா பார்த்துட்டு என்ன செய்யன்னு தெரியல. என் வீட்டுக்காரரோட மனசை மாற்றலான்னு நினச்சேன். என் தங்கச்சி ஆசைப்பட்ட மாதிரியே அருணை கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆனால் எப்படி தனியாக இருந்து இதெல்லாம் செய்கிறது? என் வீட்டுக்காரருக்கு என் அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களோட சம்மதம் இல்லாமல் சீதாவுக்கு எப்படி அருணை கல்யாணம் பண்ணி வைக்கிறது? ஒன்றும் புரியல அப்படின்னு மனசு வேதனையோடு இருக்காங்க மீனா. பூ கொடுக்க கிளம்பும் போதே சீதாவை போய் பார்க்கணும், நேத்தே சீதா ரொம்ப அழுதுட்டு இருந்தா அப்படின்னு நினச்சிட்டு மீனா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போக சீதா ரொம்ப சோகமாக இருக்கிறத மீனா கவனிக்கிறாங்க. சீதா, நீ சாப்பிட்டியா? ஏன் சோகமாக இருக்க? இன்னைக்கு வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சீதாவும், அக்கா எனக்கு வேலைக்கு போகவும் பிடிக்கல, சாப்பிடவும் பிடிக்கல. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உனக்கும் மாமாவுக்கும் பிடிக்காத அந்த அருணை நான் விரும்பியிருக்கவே கூடாது. அதனால தானக்கா மாமா ஓ மேலே கோவப்பட்டாரு. வீட்லேயும் அம்மா என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க. எல்லாரும் என்னால் தான் ரொம்ப மனசு வேதனையோடு இருப்பீங்கன்னு நல்லாவே தெரியும். எனக்கு கல்யாணமே வேண்டாங்க்கா. எனக்காக முத்து மாமா எங்கேயும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டான்னு சொல்லிடு. எனக்கு கல்யாணமும் வேண்டாம், யார்கிட்டையும் என்னால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கவும் வேண்டாம் அப்படின்னு சீதா அழுதுகிட்டே பேச உடனே மீனா சொல்கிறாங்க, சீதா என்னை தப்பாக நினைக்காத, உனக்கு பிடிச்ச அருணையே உனக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இரு, இப்போ நான் சொல்கிறத மட்டும் கேளு. உன் மாமா முத்து அந்த அருண் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு. இங்கே என் வீட்டுக்காரர் சம்மதிச்சாதான் அருணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அம்மா. நீ தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, எல்லாம் சரியாயிரும். நீ இதுக்காக சாப்பிடாம இருந்தால் சரிப்பட்டு வருமா? குடும்பத்தையும் அம்மாவையும் நீ தானே பார்த்துக்கணும். அப் இப்படி நீ சோகமாக இருந்தனா அம்மாவுக்கு யார் ஆறுதலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சீதா சீதாவுக்கும் தன்னுடைய அம்மாவுக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க மீனா. மீனா இப்படி பேசுனதுனால இங்கே கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறாங்க மீனாவோட அம்மாவும். இங்கே முருகன் எப்பயும் போல் வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யா கிட்ட முருகன் கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் ஃப்ரெண்டு ரோகிணி ஏதோ தேவை இருக்குன்னு பணம் வாங்கினாங்கல்ல, அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எப்போ தருவாங்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே வித்யாவும் ஏன் இவ்வளோ சீக்கிரமாக கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, வேற ஒன்றும் இல்லை, அது நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு சேர்த்து வச்ச பணம், இப்போ நமக்குன்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறோம்ல, கொஞ்சம் பணம் தேவைப்படும்ல, அதான் உன் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கேட்டு அந்த பணத்தை வாங்கி தர முடியுமா அப்படின்னு வித்யா கிட்ட முருகன் கேட்க, உடனே வித்யாவும் கண்டிப்பாக பணத்தை உடனே திருப்பி தரேன்னு என் ஃப்ரெண்டு ரோகிணி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது உடனே முருகன் சொல்கிறாரு, என் அண்ணன் எனக்காக ஒரு இடத்த கொடுத்தாரு, அதில் நமக்காக வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றேன், இந்த பணம் இருந்தால் கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்ல, அப்படியா ரொம்ப சந்தோஷம், நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி வீடு வாங்கணும்னு நினச்சோம், இப்போ வீடு கட்டி அதுக்கப்புறமா கல்யாணம் செய்ய போகிறோமா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க வித்யா. இங்கே வித்யாவுக்கு தெரியுது வீடெல்லாம் கட்டுறதுக்காக முருகனுக்கு தன்னுடைய பணம் தேவைப்படுது, அதனால தான் இப்போ கொடுத்த பணத்தை கேட்குறாரு, இதை பற்றி ரோகிணி கிட்ட பேசணும், பணத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வித்யா நினைக்கிறாங்க. இங்கே முருகன் பேசிட்டு போனதுக்கப்புறமா வித்யா இங்கே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணியும், என்ன வித்யா இப்போ ஃபோன் பண்ணியிருக்க, நான் பார்லரில் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், அப்புறமா பேசட்டுமா அப்படின்னு கேட்க, உடனே வித்யாவும், இல்லை ரோகிணி ஒரு முக்கியமான விஷயம் உன்கிட்ட நான் பேசியே ஆகணும், நீ வீட்டுக்கு வரியா இல்லை நான் உன் பார்லருக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நானே வந்து உன்னை பார்க்குறேன், ஆனால் இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்குது, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்காம விசாரிக்காமல் ஃபோனை வச்சிடுறாங்க ரோகிணி. வித்யாவும் தன்னுடைய வேலையை பார்த்துட்ருக்க இங்கே ரோகிணியும் வித்யாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வித்யா கிட்ட சிரிச்சுக்கிட்டே ரோகிணி சொல்கிறாங்க, நான் அந்த மனோஜ் கிட்ட ரொம்ப தெளிவாக பேசிட்டேன், அந்த வி விஜயா பேச்சை கேட்டுக்கிட்டு மனோஜ் என்கிட்ட பேசாமல் இருந்தால் நான் ஒரு சரியான முடிவெடுப்பேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே வித்யாவும், ஆமாம் நீ நகையெல்லாம் வாங்கிட்டு போய் உன் மாமியார்கிட்ட கொடுத்தியே, அவங்க மனசை மாற்றிட்டியா, உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்களா, அதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்னு கேட்க, அதை ஏன் கேட்குற வித்யா, என்ன செஞ்சாலும் அவங்க மனசு மாறவே மாறாது. என் மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? மனோஜ்காக பொய் சொன்னேன், அதை தான் நான் ஒத்துக்கிட்டேனே, மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனால் மனோஜும் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கண்டுக்காமல் இருக்கிறத என்னால் தாங்கிக்கவே முடியல தெரியுமா? மனோஜை கூப்பிட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டேன் வித்யா. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னவோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்ன, உடனே வரணும்னு வேற சொன்னியே, என்ன அது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வித்யாவும், ரோகிணி என்னை தப்பாக நினைக்காத, முருகன் என்னை தேடி வந்து பேசிட்டு போனாரு. ஏதோ வீடு கட்ட போறாராம், யாரையும் நம்பி இப்போ வீடெல்லாம் வாங்க முடியல, அதுலேயும் அந்த கதிர் ஏமாத்துனதை மறக்கவே முடியல. அதனால் பேசாமல் இருக்கிற இடத்துல கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அதனால தான் நான் உன்கிட்ட கொடுத்த பணத்தை கேட்டு வாங்க சொன்னார். நான் இப்போதைக்கு உன்கிட்ட பணம் இருக்குமோன்னு தெரியலையேன்னு தான் ஃபோன் பண்ணி கேட்கலான்னு நினச்சேன். உனக்கு ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்க, அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை திருப்பி தர முடியுமா அப்படின்னு கேட்க ரோகிணி ரொம்ப கோவமா, என்ன வித்யா கொடுத்த பணத்தை உடனே திருப்பி கேட்குற? நானே பணம் இல்லாமல் உன்கிட்ட கடனாக கேட்டேன், அப்புறம் முருகன் மூலமாக நீ தான் ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கி தந்த. அதெல்லாம் இருக்கட்டும், என் மாமியாரோட மனசை மாற்றணும்னு உனக்கு தெரியும்ல, அந்த சிட்டிக்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த நகையெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த நகையை வேற என் மாமியார்கிட்ட கொடுத்துட்டேன். நகை இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணி தரலாம். நீ திடீர்னு பணம் கேட்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்காகவா ஃபோன் பண்ணி வர வச்ச? இல்லை வித்யா, உடனே பணத்தை ஏற்பாடு பண்ணி தர முடியாதுன்னு முருகன் கிட்ட நீ சொல்லு, இல்லைன்னா நான் ஃபோனில் பேசட்டுமா அப்படின்னு கேட்க வித்யா ரொம்ப கோவமா, ரோகிணி உனக்கு உதவின்னு கேட்ட உடனே முருகன் பணத்தை கொண்டு வந்து கொடுத்தார்ல, அப்போ அவருக்கு ஒரு தேவைன்னா நீ திருப்பி கொடுக்க வேண்டாமா? நாங்கள் ஒன்றும் ஓன் பணத்தை கேட்கல, கொடுத்த பணத்தை தானே முருகன் கேட்குறாரு. கேட்டால் திருப்பி தரணுன்ற ஒரு எண்ணம் உனக்கு இல்லவே இல்லாமல் இப்படிலாம் பேசுகிற? எங்களுக்கு தேவை இருக்குது, பணத்தை நீ தந்தே ஆகணும். வீட்டெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறமா கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு அவங்க வீட்டில் முருகன் பேசிட்டாரு. உடனே பணம் வேணும்னு அதனால தான் ஃபோன் பண்ணி கேட்க சொன்னார். ஆனால் நீ கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்காம உன்னை பற்றி மட்டும், உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசிக்கிற. இதெல்லாம் தப்பு இல்லையா? நீ எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணி திருப்பி கொடு, இதுக்கு மேலே வேற எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கோவமாக வித்யா பேச ரோகிணியும் பதிலுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. வித்யா, உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீ இப்படி பணத்தை கேட்டு என்னை அவமானப்படுத்துவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் நிலமை உனக்கு நல்லாவே தெரியும். கொடுத்த பணத்தை யாராவது திருப்பி கேட்பாங்களா? நீ கேட்கறதுக்கு முன்னாடியே பணத்தை தரணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ நீ கேட்ட உடனே பணம் தர அளவு என்கிட்ட பணமே இல்லை. நீ கேட்டாலும் தர முடியாது. உன்னால் முடிஞ்சதை செய் வித்யா அப்படின்னு சொல்ல, ரோகிணி நீ பேசுகிறது சரியே இல்லை. அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்க நான் உதவி செஞ்சேன்.
அது மட்டும் இல்லை, உன் மாமியார் மனசை மாற்ற பணம் கேட்ட உடனே மா இங்கே என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்ல உடனே இங்கே முருகன் கிட்ட கேட்டு வாங்கி கொடுன்னு சொன்னேன். நானும் கல்யாணத்துக்கு முன்னாடி முருகன் கிட்ட பணம் எப்படி கேட்குறதுன்னு நினச்சேன். உனக்காக பணத்தெல்லாம் வாங்கி தந்தேன். நீ இப்படி பேசுவேன்னு நான் எதிர்பார்க்கல. நீ இப்படி பேசி என்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்ட, என் மனசை வேதனைப்படுத்திட்ட. நீ இப்படி செஞ்சதுக்கு நான் கண்டிப்பாக உன்னை சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, பார்ப்போம் என்ன என்னை பற்றின உண்மையை என் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்வியா அப்படின்னு கேட்க, சொன்னாலும் தப்பு இல்லை, நீ என்னை ஏமாற்ற நினச்சா நான் உண்மையை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க ரோகிணி உடனே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வித்யா யோசிக்கிறாங்க, ரோகிணி என்னோட ஃப்ரெண்டுன்னு நம்பி பணத்தை கொடுத்து இப்போ ஏமாந்து போய் நிற்கிறேன். அந்த வீட்டில் உள்ளவங்கள தான் ரோகிணி ஏமாத்துறானா, என்னையே ஏமாத்திட்டால. இப்போ முருகன் பணத்தை கேட்டால் என்ன செய்யறது? உன் ஃப்ரெண்டு ரோகிணின்றதுனால நம்பி பணத்தை கொடுத்தேன், அவங்களும் உன்னை ஏமாத்திட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்பாரே. யார்கிட்ட கடன் வாங்கி பணத்தை திருப்பி தரதுன்னு ஒன்றுமே தெரியல. ஆனால் பணத்தை தரவே மாட்டேன்னு என்னை நம்ப வச்சு ஏமாத்தின ரோகிணியை மட்டும் என்னைக்கும் சும்மா விட மாட்டேன். முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க. அவங்க கிட்டையாவது ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி ரோகிணியை வசமாக மாட்டி விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்கே வந்து வித்யா. இங்கே முத்துவும் அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதாவுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செட்டுக்கு போன முத்துவும் தனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டேயும் சீதா பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல இடத்துல வரக்கூடிய ஒரு வரனா பார்த்து சீதாவுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஏற்பாடு செய்யணும். சீதா அந்த அருணை விரும்பினதுலேயே தெரியுது கல்யாண ஆசை சீதாவுக்கு வந்துருச்சு. அதனால் நாமளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். ஆனால் அந்த அருணை மட்டும் சீதா கல்யாணம் பண்ணிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இதை பற்றியே இங்கே முத்து யோசனை பண்ணிகிட்டு இருக்க அங்கே வந்து செல்வம், என்னாச்சு முத்து, ஏதோ இங்கே மீனா சிஸ்டரை கூப்பிட்டுட்டு ஏதோ கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னேன், வந்த உடனே ரொம்ப சோகமாக இருக்க, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது செல்வம், எங்கே போனாலும் அந்த அருண் வந்து நிற்கிறாரு. அந்த அருணால் பெரிய பிரச்சனை வருமோன்னு தான் பயந்துட்டு அமைதியாகவே இருக்கேன். எந்த அருணை பற்றி பேசுகிற அப்படின்னு செல்வம் கேட்க, அதான் கார் எடுத்துகிட்டு போய் செய்யாத தப்புக்கு எல்லாரும் முன்னாடி என்னை மாட்டி விட்டு அவமானப்படுத்தினாரே அந்த அருணை பற்றி தான் பேசுகிறேன். மீனாவோட தங்கச்சி சீதா அந்த அருணை விரும்புகிறதா கேள்விப்பட்டு என்னால் தாங்க முடியல. அவங்க அம்மா கிட்ட போய் பேசிட்டு வந்திருக்கேன். ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து சீதாவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஏற்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் செல்வம் அப்படின்னு சொல்ல, என்னது அந்த அருணையா? அவருன்னு ரொம்ப நல்லவர் இல்லையே, சீதா நல்லா படிச்சிருக்கா, என்ன என்ன ஏதுன்னே விசாரிக்காம இப்படி செஞ்சிட்டா முத்து அப்படின்னு கேட்க, அதான் எனக்கும் ஒன்றும் புரியல, என்ன செய்ய, மீனா என்னடானா சீதா விருப்பப்பட்ட மாதிரியே அருணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சீதாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. நீ ஏன் சொல்லு, ஏதாவது நான் தப்பு செஞ்சேனா? என் காரையும் எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அவமானப்படுத்தி என்னையும் மீனாவையும் எல்லார் முன்னாடி மன்னிப்பு கேட்க வச்ச அந்த அருண் செஞ்ச இந்த விஷயத்த எப்படி என்னால் ம மறக்க முடியும்? அப்படிப்பட்ட அருணால் எங்களுக்கே பிரச்சனை வந்திருக்குன்னா சீதா மட்டும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வான்னு எப்படி என்னால் நம்ப முடியும்? எனக்கு என்னை பற்றி கூட கவலை இல்லை, சீதாவோட வாழ்க்கை முக்கியம், அதான் மாப்பிள்ளை தேடலான்னு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
முருகனுக்கு பணம் கொடுக்க வித்யாவும் அங்கே இங்கன்னு கடனாக பணத்தை கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாருமே பணம் கொடுக்க முன் வரலை. வேற வழி இல்லாமல் ரோகிணிக்கு மறுபடியும் வித்யா ஃபோன் பண்ண, ரோகிணி இங்கே வித்யா மேலே உள்ள கோவத்தில் ஃபோனை கூட எடுக்காமல் இங்கே பேசாமல் இருக்கிறாங்க. வித்யாவுக்கு ரோகிணி மேலே ரொம்ப கோவம் வருது. என் பணத்தையே வாங்கிக்கிட்டு என்னையே ஏமாத்தணும்னு முடிவெடுத்து ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டியா? நான் வீடு தேடி வரேன், உன்னை போலீஸில் வசமாக மாட்டி விட்டா நீ அவமானப்பட்டு நிற்பல்ல, அதன் மூலமாக எனக்கு பணம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குல்ல, நீ என் ஃப்ரெண்டுன்னு நினச்சி நம்பி பணம் வாங்கி கொடுத்தது பெரிய தப்பாக போச்சு. இப்படி நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோகிணி. உன்னை பற்றின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. பெருசாக உனக்கு கல்யாணமான விஷயத்தை இப்போ சொல்லி உன்னை மாட்டி விட வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் சிட்டிக்கு நீ உதவி செஞ்சது, அந்த நகையை வாங்க சிட்டிக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தது என்கிட்ட இருந்து வாங்கின பணத்தால் தான் அப்படின்ற உண்மையை எல்லார் முன்னாடியும் சொல்லுவேன். இதெல்லாம் தெரிஞ்சாலே மீனா முத்து உன் மேலே கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆதாரம் இருக்கிறதுனால போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க போகிறேன். என் ஃப்ரெண்டாக இருக்கிற உனக்கு என்னால் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னை ஃப்ரெண்டாக நினைக்கல, என்னையே ஏமாத்திட்டல, உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்ற கோவத்தில் எல்லா ஆதாரத்தையும் எடுத்துக்கிறாங்க இங்கே வந்து வித்யா. மனோஜ் கிட்டையும் வீட்டில் உள்ளவங்க கிட்டையும் ரோகிணி என்கிட்ட கடனாக வாங்கின பணத்தை தர மாட்டேங்கிறான்னு சொல்லி நியாயம் கேட்டு பணத்தை வாங்கணும். இனி ரோகிணியை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. வீட்டில் உள்ளவங்களாவது பணத்தை கொடுக்கட்டும். ரோகிணிக்கு உதவி செய்ய போய் என் நிலைமை இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட ரோகிணியோட வீட்டுக்கு விஜயா கிட்ட உண்மையை சொல்ல கிளம்பி போகிறாங்க வித்யா. இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத ரோகிணி எப்பயும் போல் பார்லர்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே அவங்களுக்காக சமைச்சிட்டு இருக்காங்க. இங்கே வித்யா வரதை பார்த்துட்டு அண்ணாமலை, என்னம்மா வித்யா, ரோகிணி உன்னை வர சொன்னாளா? இப்போதாம்மா பார்லர்லேருந்து ரோகிணி வந்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா ரோகிணி உன் ஃப்ரெண்டு வித்யா வந்திருக்கா பாரு அப்படின்னு சொன்னதை கேட்க கிச்சனில் இருந்த ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னது வித்யாவா? வித்யாவை நான் வர சொல்லவும் இல்லை, வித்யா மேலே நான் வேற கோவமாக இருந்தேன், என்னை தேடி எதுக்கு வித்யா வந்தா? ஒரு வேளை மன்னிப்பு கேட்கறதுக்கா இருக்குமோ? அப்படியா தான் இருக்கும். பெருசாக இந்த வித்யாவால் நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தா வித்யா ரொம்ப கோவமாக நிற்கிறாங்க. மீனா உடனே, வாங்க வித்யா, நானே உங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன். ஆமாம், எப்போ கல்யாணம் வச்சுருக்கீங்க? முருகன் நல்லா இருக்காரா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. உடனே வித்யாவும், ஆமாம் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சீக்கிரமாகவே கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும், அதுக்காக தான் ரோகிணியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, ரோகிணி உங்கள் ஃப்ரெண்டு தானே, ஏன் இன்னைக்கு உங்களை பார்க்க வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே முத்துவும் அங்கே வந்துட்டு எங்கள் வித்யா கிட்ட சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க ரோகிணி மட்டும் ஓரமாக நின்று பார்த்துட்டே இருக்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி உன் ஃப்ரெண்டு தான் வந்திருக்கா, ஆனால் அந்த முத்து மீனான்னு எல்லாரும் வித்யா கிட்ட பேசுகிறாங்க, நீ ஏன் ஒதுங்கி ஓரமாக நிற்கிற, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யாவும், என்ன ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிற, இந்த குடும்பத்தில் உள்ளவங்களை ஏமாத்துன மாதிரியே என்னையும் ஏமாத்தணும்னு நினச்சல்ல, என்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடு அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும், என்ன பணம், எதுக்கு ரோகிணி உன்கிட்ட பணம் வாங்கினா, ரோகிணி தான் சம்பாதிக்கிறாள் அப்படின்னு கேட்கும்போது உடனே வித்யா சொல்கிறாங்க, சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிறீங்க, அது மட்டும் இல்லை ரோகிணியை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கவே இல்லைன்னு உங்கள் மனசை மாற்றுறதுக்கு ஏதோ நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தால இந்த ரோகிணி, அதுக்காக என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணத்தை ரோகிணி வாங்கினா. கடனாக வாங்கின பணத்தை திருப்பி தரணுன்ற எண்ணம் இல்லாமல் என்னை ரோகிணி ஏமாத்தணும்னு நினச்சான். அதனால தான் வீடு தேடி வந்து உண்மையை சொல்லி பணத்தை வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தேன். தனியாக கூப்பிட்டு கேட்டால் மதிக்க மாட்டேங்கிறா அந்த ரோகிணி. ரோகிணியை பற்றி உங்கள் எல்லாருக்கும் உண்மை தெரியணும்ல, அதனால தான் வந்தேன். ரோகிணி இப்போயாவது பணத்தை கொடுக்குறியான்னு கேட்க, என்ன வித்யா வீடு தேடி வந்து கேள்வி கேட்குற, நான் அந்த பணத்தை திருப்பி தரணும்னு நினச்சாலும் இப்போ என்கிட்ட பணம் இல்லை. விஜயாத்த கிட்ட பொய் சொல்லி வச்சிருக்கேன், சம்பாதிச்ச பணத்தை தான் வச்சு நான் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு. என்னை அவமானப்படுத்த வீடு தேடி வந்துட்டியா அப்படின்னு கேட்க, யாரை யார் அவமானப்படுத்துறது? பணம் கேட்ட உடனே நீ நல்லபடியாக பேசியிருந்தா பரவாயில்ல, எதிர்த்து பேசி நீ தான் என்னை அவமானப்படுத்திட்டு வந்த. உன்னை பற்றி எல்லாருக்கும் தெரியட்டும். இனியும் நீ என் ஃப்ரெண்டுன்னு உண்மையை நான் மறைக்க போகிறதே இல்லை. தப்பு செஞ்ச உனக்கே அவ்வளோ தைரியம் இருக்கும்போது எந்த தப்பும் செய்யாத நான் எதுக்கு ஓ முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும்? அதனால தான் கேள்வி கேட்க வந்திருக்கேன். என் வீட்டுக்கு நீ வந்தப்ப அவ்வளோ பேசுன, இப்போ உன் மாமியார் முன்னாடி பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் என்னதான் நடக்குது ஒன்றும் புரியல. ரோகிணி என்னவோ அவ சம்பாதிச்ச பணத்துல தான் நகை வாங்கிட்டு வந்ததா சொன்னாலே, அதெல்லாம் பொய்யா வித்யா அப்படின்னு கேட்க, ஆமாம் ரோகிணி சொல்றது எல்லாமே பொய். அந்த ரோகிணியை நீங்கள் நம்பி இன்னும் ஏமாறாதீங்க. அந்த நகையை கூட வேற எங்கேயும் வாங்கலை, அந்த சிட்டி கிட்ட தான் ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கா. சொல்லப்போனால் அந்த நகை உண்மையாகவே அந்த சிட்டி இது தானா, இல்லை வேற யார்கிட்ட இருந்தும் எடுத்த நகையை இந்த ரோகிணி கிட்ட கொடுத்து ஏமாத்திருக்கானான்னு கூட இந்த ரோகிணிக்கு தெரியாது. அந்த பணம் என்னுடைய பணம், அதை திருப்பி கேட்டால் தர முடியாதுன்னு உங்கள் மருமக என்னவோ தேவையில்லாமல் பேசிட்டு வந்தா. ரோகிணியை பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இது மட்டுமா இந்த ரோகிணி செஞ்சிருக்கா? அந்த சிட்டிக்கு உதவி செய்ய முத்துவோட கார் சாவியை எடுத்து யாருக்கும் தெரியாம சிட்டி ஆளுங்க கிட்ட கொடுத்து பிரச்சனை செஞ்சதே இந்த ரோகிணி தான். இப்போ வரைக்கும் அந்த உண்மை எனக்கு தெரிஞ்ச உடனே முத்து மீனா கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். இருந்தாலும் ரோகிணிக்காக பொறுமையா அமைதியா இருந்தேன். இனியும் ரோகிணியை பத்தின உண்மையை சொல்லாம மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னோட ஃப்ரெண்டாவே இல்லாம எனக்கு என்னையே ஏமாத்துறோன்னு இந்த ரோகிணி நினச்சதுக்கு அப்புறமா ரோகிணியை பத்தி தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்லி உங்ககிட்ட மட்டும் இல்லை போலீஸ்கிட்டையும் வசமாக மாட்டி விடலாம்னு நினச்சேன். என் பணம் வரலை, அப்புறம் கண்டிப்பாக நான் இந்த ரோகிணி என்னை ஏமாத்திட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு வித்யா கேள்வி கேட்டு அங்கே ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணியவே பார்க்குறாங்க. ரொம்ப பதட்டமாக நிற்கிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், வித்யா நீங்கள் சொல்கிறது உண்மையா? அப்போ எங்கள் கார் சாவியை யாருக்கும் தெரியாமல் சிட்டியோட ஆளுங்களுக்கு எடுத்து கொடுத்தது இந்த ரோகிணியா அப்படின்னு சொல்ல, ஆமாம், சிட்டிக்கு ஏற்கனவே நிறைய உதவி செஞ்சுருக்கா இந்த ரோகிணி. சொல்லப்போனால் முத்துவோட ஃபோனில் சத்யாவை பற்றின ஆதாரம் இருந்ததுல, அதனால் சத்யா நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டீங்களே, அதுக்கும் காரணம் இந்த ரோகிணி தான். முத்துவோட ஃபோனை யாருக்கும் தெரியாமல் இந்த சிட்டிக்கு உதவி செய்ய எடுத்து கொடுத்ததும் ரோகிணி தான். அதன் மூலமாக பிரச்சனை வந்த உடனே ஒன்றும் தெரியாத மாதிரி அமைதியாக இருந்ததும் உங்கள் வீட்டு மருமக ரோகிணி. இப்படி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பிரச்சனை செய்கிற ரோகிணியை நம்பி ஏமாந்தது என்னோட தப்பு. என் பணத்தை கொடுத்துருந்தா இங்கே வந்து உண்மையை சொல்லியிருக்கவே மாட்டேன். போனா போதுன்னு அமைதியாக இருந்திருப்பேன். ஆனால் ரோகிணி என்னை ஏமாத்தணும்னு நினச்சால, அதனால தான் வசமாக மாட்டி விட ஆதாரத்தோட வந்திருக்கேன். என்கிட்ட ரோகிணியை பற்றின ஆதாரம் இருக்குது, பார்க்குறீங்களா அப்படின்னு ரோகிணி சிட்டிக்கிட்ட பேசுனது, ரோகிணி சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினதுன்னு ஒவ்வொரு ஆதாரத்தையும் விஜயா கிட்டையும் அண்ணாமலை, முத்து, மீனா, ரவின்னு எல்லார்கிட்டையுமே வித்யா காமிச்சு ரோகிணியை வசமாக மாட்டி விடுறாங்க வித்யா. விஜயா உடனே ரோகிணியை கூப்பிட்டு கேள்வி கேட்குறாங்க. உன் ஃப்ரெண்டு சொல்கிறது எல்லாமே உண்மையா? வீட்டில் முத்துவுக்கு பிரச்சனை செஞ்சது நீதானா? உன்னை பற்றி தெரியாமல் வித்யா அப்படி சொல்ல மாட்டாளே. வித்யா கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாத்த நினச்சியா? அந்த பணத்தை வச்சு எனக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு என்ன பெரிய அவசியம் இருந்தது? நீ என்ன மட்டும் இல்லை, குடும்பத்தை மறுபடியும் மறுபடியும் ஏமாத்திக்கிட்டே இருக்க. அந்த பணத்தை எப்போ திருப்பி தரப்போற? அது மட்டும் இல்லை, முத்து மீனா உனக்கு என்ன செஞ்சாங்க? அவங்களுக்கு அந்த சிட்டி கூட சேர்ந்து பிரச்சனை செய்ய நீ யாரு முதல்ல? இப்படிலாம் செய்கிற நீ என் மருமகளாக என்னைக்கும் ஆக முடியாது. உன்னெல்லாம் இந்த வீட்டில் தங்க வச்சது பெரிய தப்பு அப்படின்னு வித்யா முன்னாடி ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. ரோகிணி அழுதுகிட்டே வித்யா கிட்ட சொல்கிறாங்க, சரியான நேரமாக பார்த்து என்னை வசமாக மாட்டி விட்டுட்டல. நீ என் ஃப்ரெண்டுன்றதுனால என்னை பற்றின எல்லா உண்மையவும் உன்கிட்ட சொன்னேன். ஆனால் நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கல. பணம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு இப்படியெல்லாம் செஞ்சிட்டல வித்யா, என்னதான் நீ ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உன் வேலை. யாரையும் ஏமாத்தணுன்ற எண்ணம் என்னைக்கும் எனக்கு இருந்ததே இல்லை. நீ மீனா முத்து மாதிரி ஆக முடியாது. எனக்கு மீனா முத்துவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கே நீ பிரச்சனை செஞ்சவ தானே. நீ எல்லாம் என்கிட்ட பேசாத, பேச உனக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு வித்யா வெளுத்து வாங்குறாங்க. உடனே முத்துவும், பார்த்தீங்களாப்பா, வித்யா வீடு தேடி வந்து உண்மையை சொல்ல போய் தான் நான் சந்தேகப்பட்டது சரியாயிருச்சு. இந்த பார்லலம்மா என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க பாருங்க. நானும் மீனாவும் அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணம் இந்த ரோகிணி தானே. பேசாம இந்த பார்லர் அம்மாவை சும்மா விடக்கூடாது. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ப்பா. இவங்களால மறுபடியும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுல்லப்பா. இவங்களை எப்படிப்பா சும்மா விடுறது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ரோகிணியை தேடி போலீஸ் வராங்க. போலீஸ் வந்த உடனே ரோகிணி கிட்ட விசாரிக்கிறாங்க. என்னம்மா உங்கள் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டீங்களா அப்படின்னு கேட்க உடனே அங்கே வீட்டில் இருந்த வித்யாவும், ஆமாம் சார், நான் தான் ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா, நான் தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நீங்களே வந்துட்டீங்க, ரொம்ப நல்லதாக போச்சு. என் ஃப்ரெண்டுன்னு நம்பி என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த பணத்தை நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கி இந்த ரோகிணிக்கு நம்பிக்கையாக கொடுத்தேன். ஆனால் ரோகிணி கிட்ட பணம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறா சார். அது மட்டும் இல்லை, என்னை ஏமாத்தணும்னு நினைக்கிறா. இனியும் ரோகிணியை நம்பி ஏமாற நான் தயாராக இல்லை. பணத்தை தர சொல்லுங்கள் சார். நான் இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுறேன். பணம் தரலைன்னா சும்மா இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்ல ரோகிணி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, சார் இந்த பார்லலம்மா சாதாரண ஆள் இல்லை சார். பணத்தை மட்டும் ஏமாத்தலை. ஏற்கனவே அந்த அருண் மூலமாக எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது. நாங்களும் உண்மையை நிரூபிச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் அதுக்கு காரணமே இவங்க தான் சார். சிட்டி கூட சேர்ந்து தேவையில்லாத வேலையை வீட்டிலையே செஞ்சு எங்களை அவமானப்படுத்தியிருக்காங்க. கார் சாவியை எடுத்து அந்த சிட்டியோட ஆளுங்க கிட்ட கொடுத்தது இந்த பார்லலமான்னு இப்போ தான் சார் அவங்க ஃப்ரெண்டு மூலமாக தெரிய வந்தது. நாங்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இந்த பார்லலமாவை சும்மா விடக்கூடாது. எங்களை மட்டும் இல்லை, அவங்க ஃப்ரெண்டையே இந்த பார்லலமா ஏமாத்திருக்காங்கன்னா இவங்கெல்லாம் என்ன வேணாலும் செய்வாங்க. இவங்களை எப்படி சார் நம்புறது அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் ரொம்ப கோவமாக பேச எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு ரோகிணி அழுகுறாங்க. உடனே இங்கே விஜயாவும், இந்த நகையே எனக்கு வேண்டாம், நீயே வச்சுக்கோ. இந்த நகைக்காக தானே நீ வந்து கடன் வாங்கின, முதல்ல இந்த நகையை எடுத்துகிட்டு போ. அது மட்டும் இல்லை, போலீஸ் வந்திருக்காங்கல்ல, இனி விசாரிப்பாங்க, கேள்வி கேட்பாங்க, அவமானப்பட்டு நிற்க போகிற. நீ எல்லாம் என் மருமகளா? உன்னெல்லாம் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்பு. உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் இனி உன்னை பற்றி தெரிய வந்துடும். நாங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க போகிறோம், அப்படி தானே ரோகிணி அப்படின்னு எல்லாரும் முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. பதில் பேச முடியாமல் என் ஃப்ரெண்டு மூலமாகவே எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல. இதுக்கெல்லாம் வித்யா கேட்ட உடனே எப்படியாவது வெளியில் கடன் வாங்கியாவது பணத்தை கொடுத்துருக்கணும். வித்யா என்னை வீட்டில் உள்ளவங்க முன்னாடி வசமாக மாட்டி விடுவான்னு எதிர்பார்க்கல. இதில் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸையும் வர வச்சுட்டா. அவ்வளவுதான். நல்ல வேளை எனக்கு கல்யாணமான உண்மையை சொல்லாமல் அமைதியாக இருந்தாலே அது வரைக்கும் ரொம்ப நல்லது. பணத்தை திருப்பி கொடுத்தாவது இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். வித்யாவால் அவமானப்பட்டு நின்றுட்டேன். அது மட்டும் இல்லாமல் முத்து மீனா கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டேன். இவங்க யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு தான்னு மன்னிப்பு கேட்டாலும் எல்லாரும் என் மேலே ரொம்பவே கோவமால இருக்காங்க அப்படின்னு வீடு தேடி வந்த போலீஸ் கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.